நடிகை Sona eighties kids nineties kids எல்லாருக்குமே இவங்களை நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த காலகட்டத்தில் வந்துட்டு பெரிய தலைக்கட்டுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் இவங்க வந்துட்டு ஒரு பெரிய கவர்ச்சி நடிகை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லலாம். நிறைய படங்களில் வந்துட்டு கவர்ச்சிக்காக மட்டுமே இவங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இவங்க கவர்ச்சி நடிகை, அதுக்காக தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் ஒரு சில படங்களில் ஒரு சில மொழிகளில் இவங்க கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் தாங்க. இப்போ உங்களுக்கு வயசு வந்துட்டு நாற்பத்தைந்து ஐம்பது கிட்ட வந்துடுச்சு. இவங்க ஒரு சில சீரியலில் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க, தமிழ்லையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் அந்த காலகட்டத்தில் எதுக்காக அவ்வளோ ஆபாசமாக நடிச்சிங்க அப்படின்ற கேள்விக்கு தற்போது பதில் சொல்லியிருக்காங்க ஒரு இன்டர்வியூவில் சோனா. அதாவது இவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பமாக, ஸோ கிட்டத்தட்ட இவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு சாப்பாடு போட வேண்டிய கடமை இவங்க கிட்ட மட்டும்தான் வந்திருக்கு. வேற வழியே இல்லாமல் தான் அப்படிப்பட்ட கதாபாத்திரங்களில் ஏற்று நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா என் குடும்பத்துக்கு நான் ஒருத்தி தான் வந்துட்டு சம்பாதிக்கணும், அந்த காரணக்கட்டத்தினால தான் கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு ரொம்பவே உருகி ஒழுகி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிடைச்ச வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலுமே வந்துட்டு கூச்சப்படாமல் அதை செஞ்சால் மட்டும்தான் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நீடிச்சு இருக்க முடியும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மேலும் சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.